வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். அப்பா அம்மா தாளுக்கு
டீ காப்பி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே.
அப்பா அம்மா தாளுக்கு நிக்கு தாளுக்கு அப்பா அம்மா தாளுக்கு நிக்கு காப்பி நாய்க்கு தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு கொய்யாப்பழம் கொத்தமல்லி வடை உப்புண்டா சாத்துக்குடி மப்பழம் வாழைக்காய் பழ பழம்
இன்னைக்கு என்ன கிழமை தெரியுமா? இன்னைக்கு வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை இருக்கிறதால இவனுக்கு வந்து சேவெல்லாம் பண்ணியாச்சு. சேவ் பண்ணிட்டு காலையிலேருந்து திமிரு பிடிச்ச வார்த்தைலாம் பேசுகிறான். ஒரு வார்த்தையும் கேட்க மாட்டேங்கிறான். என்ன பேச விட மாட்டேங்க. என்ன பேச ஆ ம் ஆ ஆ
பழ பழம் சோரக்காய் சோரக்காய் மாப்பழம் மூக்கக்காய் வாழைப்பழம் வாழைக்காய்
ம் ம்
உப்புண்டா வடை பாயசம் புகழ்
ம் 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 ரைட்.
புகழ் கண்ணை தின்னு
அப்பாடி சூடர்.
கண்ணு தோசை.
அம்மா வந்து சொன்னாத்தான் அப்பாவின் பேர் தெரியுமாடா, அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் தோணுமாடா.
இந்தாங்க வாங்க
ஆ
வாங்க தோணுங்க வாங்க
வாங்க சாப்பிடுங்க.
வாங்க தோணுங்க
LENGTH VIDEO கேட்டிருந்தீங்க, ஆனால் LENGTH VIDEO நீங்கள் போடுறதில்லன்ட்டு நீங்களே பாருங்கள்.
வாங்க தோணுங்க.
நீ காலைல ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று போட்ட, சூரியனை திட்டுறான், அடிக்கிறான், நகத்தை கட் பண்ண மாட்டேங்கன்னு பத்தாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. இன்னொரு வீடியோ பதிமூணாயிரம் பேர் பார்த்தாங்க. இன்னொரு வீடியோ பத்தாயிரம் பேர் பார்த்தாங்க. ஆனால் இந்த வீடியோ ஒரு ஐநூறு பேர் கூட பார்க்க மாட்டாங்க.
லவ்
பொறுமை இல்லைங்க யாருக்கும். ம்
புட்டு வடது
நிறைய பேர் வந்து ஜாலியாக என்டர்டைன் பண்ணுறான்னு பார்க்குறாங்க. சரி, நானே இவனை இப்போ என்னை திட்டுறது, நான் அவனை திட்டுறது, அது மாதிரி தான். இன்னும் ஒரே ஒரு இதுதான், வீட்டுக்கு வந்து நகத்தை மட்டும் கொஞ்சம் கட் பண்ண சொல்லிவிடுங்க. எல்லா வீடியோலும் அதான் நான் சொல்கிறேன்.
புட்டு வடது
நீ வருதோ இல்லையோ எனக்கு பயமாக இருக்குங்க. அப்படி அவன் அவனுக்கே கொசு கட்சின்னா அப்படி பீட் பண்ணிச்சிங்கன்னா வேணாம் வேணாம்.
லா
சரி சரி சரி.
புட்டு இட்டு
சாமி குட்டியா இல்லையா?
புட்டு இட்டு
நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன். சாமி குட்டியா இல்லையா? நான் சாமி கண்ணு கண்ணு காயிலா தொலாமு இல்லை இல்லை காய தொலாமு சோப்புக்கோ
காக்கி
கைதி புடையா காய் புடையா
ஒற்ற
நகம் பட்டுருக்குன்னு நினைக்கிறேன் கண்ணில். கடி கொப்பலையா ஓட்டுற கொப்பா இந்த கடி உஞ்சேசா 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 கொப்பலையா துக்காரசியா துக்காரசியா இன்னும் உண்டு கண்ணில்.
பக்கி
ஆ சாமி கோச்சிக்காதீங்க, டைம் ஆகுது உனக்கு.
சாமி கண்ணு கண்ணு சாமி கண்ணு சாமி தோணுங்க.
ம் ஆ
அம்பல்ல தோணுங்க அம்பல்ல தோணுங்க செவன்ல தோணுங்க தந்தைய தோணுங்க குடுறதி தோணுங்க சாய்பாபா தோணுங்க
ம் ம் அதாவது LENGTH VIDEO வந்து எட்டு நிமிஷம் மேலே போடுவேன் நான்.
மனக்காட்டு
ஆ போட்டு அவரிறேன் டம்மு டம்முன்னு செஞ்சிருக்காது காயா.
மனக்காட்டு உன்னைய தஞ்சி
ஆ உண்ண உணவு நீரும் தீனம் தந்தது சார்.
கடமை
சோப்பு சார் துகாரசியா எரிச்சலுக்கு இவன் எதனா ஒன்றா நம்மளுக்கு மனசுலாம் வலிக்கும், நிம்மதியாக இருக்க முடியாது. ப்ரோக்ராம் போடுவான், டான்ஸ் ஆடிட்டு இருப்பேன். இவன் ஃபோன் பண்ணாவே இவன் ஃபோன் பண்ணால் அப்படியே வயிறு கலை கக்கு சொல்கிற மாதிரி இருக்கும் எனக்கு.
காய டு டாட்டு
பக்கு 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 பக்குன்னு அடிக்கும் எனக்கு. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஒரு என்னமோ சொல்லுவாங்க,
ஐயா ஆண்டவா சாமி
ஒரு ஆடுக்கு வந்து ஃபுல்லாக தீனி வச்சுட்டு இல்லை கே சரி சரி உன்ன சொல்ல சரி உன்ன சொல்ல உன்ன சொல்ல ஒரு ஆடை கட்டி ஒரு ஆடுக்கு முன்னாடி கட்டி வச்சு இவ்வளோ வைக்கல் போட்டு ஆடுக்கு முன்னாடி நிறைய கட்டி போட்டிருந்தா அந்த ஆடை நிம்மதியாக துண்ண முடியுமா?
ஆண்டவா சாமி ஆண்டவ சாமி ஆண்டவ சாமி ஆண்டவ சாமி
பயந்து பயந்து என்னாகுமோ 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 என்ன பயந்து துண்ணுது இல்லையா?
ஆண்டவ சாமி ஆண்டவ சாமி
அந்த மாதிரி நான் ஏன்னா ஊருக்கு போயிட்டேன்னு வச்சுக்கேன்.
ஆண்டவ சாமி ஆண்டவ சாமி ஆண்டவ சாமி ஆண்டவ சாமி
சரி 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 இவனை பற்றி எதுவும் சொல்லக்கூடாது, சொன்னால் கோவம் வந்துடும் எனக்கு. இப்போ சேலம் பெங்களூர் போகிறலாம் வருது, நானும் கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறது. பக்கத்தில் எங்கன்னா
ஆண்டவ சாமி ஆண்டவ சாமி ஆண்டவ சாமி ஆண்டவ சாமி அப்பால போச்சு ஆண்டவா போச்சு
சரி சரி நான் ஆ உன்னை சொல்ல சூரி, என்ன நான் சொல்கிறேன் அங்கே பாரு, நான் கேட்குறேன் சார், பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நான் சூர்யா சொல்ல என்ன நான் சொல்கிறேன். ஸ்டேஜில் ஏறுவேன், ஏறி டான்ஸ் ஆடிட்டு இருப்பேன். நான் இல்லை நான் நான் பேசுகிறேன்.
ஆண்டவா போச்சு ஆண்டவா போச்சு ஆண்டவா போச்சு ஆண்டவா போச்சு ஆண்டவா போச்சு ஆண்டவா போச்சு அம்பாள் போச்சு முறக்கோ போச்சு முறக்கோ போச்சு
அதாவது யார் சாமியை ரொம்ப கும்பிட்றாங்களோ அவங்களாம் சோதனை இருக்கும். சரி சரி துண்ணு விக்ரம் தண்ணி எங்க குடிக்கிறதுக்கு?
முக்கா கடை குக்காய் குக்காச்சா
சரி ஓகே. இல்லை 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 ஒன்பதாம் தேதி நான் நான் பேசுகிறேன்.
குக்காச்சா
ஒன்பதாம் நீனா ஏழு எட்டு ஒம்பது. இல்லை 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 நான் பேசுகிறேங்க பேசுகிறேன். பார்த்தீங்களா, நான் தான் உனக்கு எல்லாம் பண்ணுறேன், என்னையே திட்டுறான் பாரு, திட்டுறான்
அப்பால போச்சு முறக்கா போச்சு சாய் பாபா போச்சு சாய் பாபா போச்சு
சார். ஒரு குழந்தை கூட ஒழுங்காக வாங்கி சாப்பிட்றோம்.
ஆண்டவா போச்சு ஆண்டவா போச்சு முறாக்கோ
கை கை ஸ்ட்ரென்த்து பயங்கர வலிக்க கை விடு அமுக்காத. இவனுக்கு கையில் ஸ்ட்ரென்த்து ஜாஸ்திங்க.
ஆண்டவா போச்சு ஆண்டவா போச்சு ஆண்டவா போச்சு ஆண்டவா போச்சு ஆண்டவா போச்சு ஆண்டவா போச்சு.
நான் சாப்பிட்றேன். பழவேற்காடு ஏரி நாளன்னைக்கு ஒன்பதாம் தேதி பழவேற்காடு அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் கூப்பிட்ருக்காங்க. வேன் ஏற்பாடு பண்ணல. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது கிலோமீட்டர் காமிக்குது, எழுபது எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் காமிக்குது. டூ வீலர் தான் போகணும், டூ வீலர் தான் வரணும். போகிறப்ப எனக்கு பிரச்சனை கிடையாது, வெளிச்சத்தில் போயிடுவேன். ஆனால் நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி அவன் ப்ரோக்ராம் முடிக்கிறதுக்கு வரது கொஞ்சம் பயமாக இருக்கும் எனக்கு.
ரொம்ப தொலைவு பழவேற்காடு, கிட்டத்தட்ட ஒரு எழுபது கிலோமீட்டர் வண்டியில் டூ வீலர்லாம் போனோம். பஸ் வசதி ரொம்ப கஷ்டம். இங்கே நான் கோயம்பேடு போனோம், கோயம்பேடு பழவேற்காடு பஸ்ஸு பிடிக்கணும், அங்கே இறங்கணும், அங்கேருந்து ஸ்பாட்டுக்கு வந்து ஷேர் ஆட்டோ, அதான் தொல்லை. வண்டி எத்தனா சல்லுன்னு போயிட்டு வந்துடுவேன். இந்த வாட்டி அங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக சாங் பண்ண சொல்லியிருக்காங்க. அதான் நானும் முந்தன் உறவை அந்த மாதிரி.
பறவை.
அப்புறம் இந்த சன் டிவியில் மருமகள் ஷூட்டிங், மருமகள் ஷூட் முடிஞ்சதில்ல, அது எப்போ வரும்னா பத்தாம் தேதி இல்லாட்டி பதினொன்றாம் தேதி வரும்னு சொல்லியிருக்காங்க அந்த எபிசோடு. அந்த அந்த ஆதிரான்னு ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா, கேப்ரிலா. அந்த ஆதிரா வந்து புருஷன், நான் நான் சீரியல் பார்க்க மாட்டேன், புருஷன் கூட சண்டை போட்டிருக்காராம்.
ஆதி.
இப்போ வந்து புருஷன் வந்து அவ பர்த்டேக்கு வந்து கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அந்த கிஃப்ட்டு ப்ரெசன்ட் ஆ ஆமாம், அந்த கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணுறப்போ திடீர்னு சர்ப்ரைஸாக என்னங்கண்ணா இது மட்டுமா இங்கே பார் மேலே பாருனோன்னே டிஆர் வருவார்.
கோல்டு கோல்டு.
டிஆர் அப்புறம் கமல் ஆனந்த் வருவார். கமல் ஆனந்த் அப்புறம் விஜயகாந்த் வருவார். விஜயகாந்துக்கு அப்புறம் ரஜினி வருவார். ஃபஸ்ட் நான் தான் வருவேன். வந்து ஆதிராக்கு வந்து கிஃப்ட்டு கொடுப்பேன். கிஃப்ட்டு கொடுத்து ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு, தங்கச்சி அந்த டைலாக் அது சொல்ல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அன்பான தங்கச்சியே, பண்பான தங்கச்சியே, பாசமான தங்கச்சியே, என்றைக்குமே நான் உன் கட்சியே, தங்கச்சி நீ நல்லா இருக்கணும்மா அப்படி சொல்லிட்டு, இது சொல்கிறது யாரு? உங்கள் அண்ணன் டி ஆறு மாப்பிள்ளை. தங்கச்சி கண்ணிலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தால் கூட இந்த இடத்துலேருந்து ரத்தம் ஊற்று மாப்பிள்ளை, பத்திரமா பார்த்துக்க மாப்பிள்ளை. அவ்வளோதான் டைலாக். நல்லா இருக்குங்களா? இந்த ஸ்பாட்டில் அவங்க எழுதி அந்த டைலாக்கை அதை நான் மறந்து அப்படியே அடிச்சு விட்டேன். நான் தைரியமாக சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள் அந்த எபிசோடு.
குண்ட உப்பு கட்டி
I திங்க் ஸோ ஒம்பதாந்தேதி பத் ஒம்பது பதினொன்று நீங்கள் யாருன்னா பார்த்தா ரெக்கார்ட் பண்ணுங்கள். நான் இருக்க மாட்டேன். ரெக்கார்ட் பண்ணி எனக்கு அனுப்புங்க. மெசேஜ் ஏதோ வருது.
வாங்க உடுப்பு கட்டி கொண்டாக்க.
மருமகள் இதில் போட்டாங்கன்னு சொல்லி நான் வந்தால் சொல்கிறேன். எனக்கு எனக்கு மேலே சன் டிவி வராது. எங்களுக்கு மேலே வந்து ஹாட் ஸ்டார்லாம் இருக்குது. சூரியங்க சார் மருமகள் பாப்பா எத்தனை மணி வரும் மருமகள்?
எட்டு மணி
பார்த்து நான் வருவேன்.
எட்டு மணி.
ம் அதன் மூலமாக அதெல்லாம் வாய்ப்பு கிடைச்சா கூட பரவாயில்ல. முயற்சி பண்ணுறேங்க, முயற்சி பண்ண தான் இருக்கேன். சின்ன ஃபீல்டெல்லாம் கிளிக் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ரொம்ப ரொம்ப நாள் ஆகும். நான் ட்ரை பண்ண மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான், மரத்தை பார்த்து தான் வா. ஏ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, த பாரங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே சுமப்பா. சரிங்க, நீங்கள் கேட்ட மாதிரி LENGTH VIDEO போட்டேன். எம்மாடி அம்மா. ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சாப்பிட்டு வர சொல்லு.
When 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 எங்க
நீங்களே சொல்லுங்கள், உனக்கு LENGTH VIDEO பிடிச்சிருக்கா ஷார்ட்ஸ் வீடியோ பிடிச்சிருக்கான்ட்டு. இட்லி ஊட்டிட்டு வரேன். ஓகேவா? கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
வெரி வெயிட் வெயிட் எங்க.
வெயிட் வெயிட் வெயிட்.